பூமி அதிர்ச்சிகள் பல இடங்களில் உண்டாகும். இதை நான் மறுபடியும் சொல்லுகிறேன். இந்த தகவலெல்லாம் ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், நம்ம பயந்துகிட்டு இருப்பதற்காக அல்ல. எப்போ வேணாலும் இயேசு இந்த உலகத்துக்கு வருவார். நாம் இஷ்டப்படி, நாம் மனசு மாமிசம் விரும்பினபடி நம்ம ஏதோ கடமைக்காய் கிறிஸ்தவர்களாய் வாழ்வது அல்ல. பரிசுத்தமாய் உண்மையாய் இயேசுவுக்கென்று பக்தி வைராக்கியமாய் வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நடக்கிற போது ஆண்டவராகிய இயேசு வாசலின் அருகே வந்து விட்டார் என்பதை நீங்க என்ன செய்யணும்? அறிந்து கொள்ளணும். இனி பூமிக்கு தான் என்ன செய்யணும்? இறங்கி வரணும். அவர் வருகை அதி சீக்கிரம். அவரை சந்திக்க ஆயத்தமாகணும். வருகைக்கான அடையாளங்கள் மிக முக்கியமாய் யுத்தங்களும் பஞ்சங்களும் பூமி அதிர்ச்சிகளும் மிக முக்கியமான அடையாளமாய் இருக்கிறது. இதை அறிந்து கொண்ட தேவ பிள்ளைகள், நாம் இதை தெரிந்து கொண்ட தேவ பிள்ளைகள் தேசத்திற்காய் ஜெபமும் பண்ணணும்.